Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ பார்க்குறது ரோஜா பூச்செடி தான். நான் வந்து ஏற்கனவே என்னுடைய வீட்டில் ஒரு ரோஜா செடி வாங்கி அது வந்து இப்போ நல்லா பூத்துட்ருக்கு. அது ஒரு நல்ல மண் கலவை வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். அதில் நல்லா பூக்கள் பூத்துட்டுருக்கு. அந்த செடி நல்லா பூக்கிறத பார்த்து இன்னும் நான் ஒரு மூணு ரோஜா செடி வாங்கினேன். இப்போ என்கிட்ட ஏற்கனவே கார்டன் நான் யூஸ் பண்ணியிருந்தேன் மண் தான் இது. பழைய செடிகள்லாம் எடுத்துகிட்டு இப்போ நான் மண் வந்து அந்த கார்டன் யூஸ் பண்ண மண்ணே தான் நான் இப்போ இந்த இதுக்கு இந்த ரோஜா செடிக்கு நான் பாட்டிங்க்கு எடுத்திருக்கேன். இந்த பழைய மண் எடுத்துட்டேன். நல்லா உதிரி உதிரியாகவே இருக்குது. ம மண்ணோட கன்சிஸ்டன்சி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து நல்லா தெரியும், செடிங்க நல்லா வரும். இது வந்து கோகோ பீட் தாங்க. இது பார்க்கறது வர்மி கம்போஸ்ட் மாதிரி இருக்குது இல்லையா? இதெல்லாம் ரொம்ப பழைய கோகோ பீட் தான். என்கிட்ட ஒன் இயராக நல்லா வந்து நான் இது மக்க வச்சுருக்கேன். அதோட கிச்சன் கம்போஸ்ட்டும் நான் இதில் ரெண்டுத்தையும் கலந்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பக்கெட் ஃபுல்லாக இருக்குது. நான் அப்பப்போ பாட்டிங் பண்ணும்போது இதையும் எடுத்து கொஞ்சம் நான் சேர்த்துக்குவேன். இதில் பாருங்கள், அந்த கோகோ பீட் இதில் வந்து எவ்வளோ பெரிய மண்புழு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு குட்டி பாம்பு மாதிரி இருக்குது. அவ்வளோ திக்காக இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அந்த மண்புழு. இதுக்கு காரணம் வந்து அதில் போட்டிருக்க கிச்சன் கம்போஸ்ட் வந்து அது நல்லா சாப்பிட்டுட்டு இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து இப்போ பாருங்கள், இன்னொரு புழு, குட்டி குட்டி புழு நிறைய போட்டிருக்கு. நான் கொஞ்சம் தான் அந்த சாயில் மிக்ஸுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த கோகோ பீட்டையும் அந்த இது மிக்ஸ் பண்ண வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கிச்சன் கம்போஸ்ட்டு கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு இதுக்கு தேவையான இன்னும் நிறைய மண்புழுக்கள் இருக்குது. அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு வச்சுருக்கேன். இந்த மூணு செடிகள் வாங்கியிருக்கேங்க. இது வந்து பிங்க் கலரு கொடி ரோஸ். இது பஞ்சு பஞ்சாக பூக்கும். ஒரு பிரான்ச்சில் வந்து நிறைய வரும். இதுவும் வந்து செவன் டேஸ் ரோஸு, எப்போவுமே அது பூத்துட்டே இருக்கும். இது வந்து பிரிட்டிஷ் குயின் ரோஸு அப்படின்னு சொன்னாங்க. ஒயிட் கலர் பூ இருக்கும். அது அது கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஏற்கனவே இந்த பழைய பாட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஹோல்ஸில் வந்து நான் இப்போ இந்த ஓடு வச்சுருக்கேன். ரெண்டு ரீசனுக்காக நம்ம அந்த ஹோல்ஸில் வந்து ஓடு வைக்கிறோம். ஒன்று வந்து தண்ணி அதிகமாகி பாட்டிலேருந்து தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. ரெண்டாவது வந்து ஹோல்ஸில் போயிட்டு அந்த மண்ணை அடைச்சிக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம அந்த ஓடு வைக்கிறோம். இப்போ வந்து கலந்த இந்த மண்ணை வந்து நம்ம அந்த பாட்டில் வந்து ப முக்கால்வாசி அளவுக்கு போட்டு வச்சிடுறோம். ஃபுல்லாக போட வேணாம், முக்கால் அளவுக்கு போட்டுட்டு இப்போ வந்து இந்த கவரில் இருக்கிற செடியை வந்து பிரித்து பார்த்தோம்னா ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஏன்னா அதை உடச்சி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, ஒரே செம்மண் மட்டும்தான் இருக்குது. எப்போவுமே வெறும் செம்மண் மட்டுமே போட்டோம்னா போட்டு வச்சா அது வந்து சீக்கிரமாக வேர் வந்து வராது. அடுத்தது வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு, வேர் வளர்ந்து ஸ்ப்ரெட் ஆகி வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹார்டாக இருக்கிற அந்த பார்ட் வந்து கொஞ்சம் அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டதுக்கப்புறம் வேர் தெரியிற வரைக்கும் அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாட்டிங் பண்ணோம்னா சீக்கிரமாக செடி வந்து துளுத்து வந்துடும். நம்ம வந்து டெரஸ் கார்டனில் வந்து செடி வச்சுட்ருக்கும்போது நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கணும். மண்ணெல்லாம் நம்ம இப்போ ஏற்க ரெடியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இந்த பயோ ஃபெர்டிலைசர் போட்டு இந்த கோகோ பீட்லாம் கலந்து, இல்லைன்னா கிச்சன் கம்போஸ்ட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த கோகோ பீட்டில் கலந்து நம்ம ரெடியாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது எவ்வளோ நாளாலும் கெடவே கெடாது, நல்லாவே இருக்கும். அதில் வந்து ஸ்மெல்லும் வராது. அந்த மாதிரி இந்த கோகோ பீட்டும் இந்த பயோ ஃபெர்டிலைசர் அண்டு பயோ ஃபெர்டிலைசர் இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த கிச்சன் கம்போஸ்ட்டு நான் வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலந்து வச்சுட்டேன்னா நம்ம தேவைப்படும் போது மண்ணோட இதையும் எடுத்து நம்ம கலந்து வச்சோன்னா செடி வந்து சூப்பராக நம்மளுக்கு வளருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரெடியான ஒரு கம்போஸ்ட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த செவன் டேஸ் ரோஸை பிரித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் செம்மண்ணும் களிமண்ணும் கலந்த மாதிரி இருந்தது, ரொம்ப ஹார்டாகவே இருந்தது. நம்ம ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணணும். நம்ம அப்படியே கவரில் க கவரை கட் பண்ணி அப்படியே இறக்கி வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப அது வளர்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த வேர் வந்து சர்வே ஆகாது, அது ப்ரீத் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் லூஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது என்னுடைய சாயிலு. இது மாதிரி லூஸாக இருக்கிற சாயிலை வச்சிங்கன்னா அது நல்லாவே உங்களுக்கு வேர் நல்லா வளர்ந்து வந்துடும். இது வந்து பாட்டிங் பண்ணது முடிச்சதுக்கப்புறமா இது இந்த செடிகளுக்கு வந்து தண்ணி விடணுங்க. தண்ணி ஊற்றி செக் பண்ணணும். ஏன்னா ஹோல்ஸில் வந்து நல்லா ஊற்றின தண்ணி வந்து ட்ரைன் ஆகுதான்னு செக் பண்ணணும். ஊ தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா எடுத்து இதை ஒரு நிழலான இடத்துல வைக்கணும். வெயிலும் நிழலும் கொஞ்சம் படுற மாதிரி வச்சுட்டேன்னா உங்களுக்கு வித்தின் ஒன் வீக்குள்ளேயே உங்களுக்கு வந்து செடி நல்லா வளர்ந்து துளிர் விட்டு வந்துடுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க. இப்போ இந்த ரோசஸ் இன்னும் மூணு செடி நான் எக்ஸ்ட்ரா வாங்கினதுக்கு ரீசனு இது, இதுதான் அவங்க ஒரு ரீசனு. என்னுடைய ஏற்கனவே இது வந்து சின்ன தொட்டியில் இருந்தது, நிறைய பூக்கள் வந்து ஒன்று ரெண்டு தான் வந்துட்டு இருந்தது. அப்புறமா இப்போ இப்போ நான் வேறு இடத்துல மாறி வரும்போது இந்த செடியை எடுத்துகிட்டு நான் வச்சிருந்த கிச்சன் கம்போஸ்ட்டும் இந்த சொன்னேன் இல்லையா அந்த கோகோ பீட் கலந்ததை அதை எடுத்து தாங்க சும்மாவே நான் வச்சேன். ஏற்கனவே அந்த ரோஜா செடியில் இருக்கிற மண்ணும் நான் இருக்கிற கலந்து வச்சுருந்த அந்த coco peat and kitchen compost ரெண்டுத்தையுமே வச்சு அப்படியே வச்சா எவ்வளோ பூக்கள் வந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து ஒரு ஐம்பது பூக்கிட்ட வருதுங்க. அது ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அதனால் இதை பார்த்து இது நல்லாவே பூக்குதே, சரி இந்த இந்த சாயில் ப்ரிப்பரையே நம்ம வந்து மறுபடியும் வந்து வேறு ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வந்து இப்போ நட வளர்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் மூணு செடிகள் நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான் பாட்டிங் பண்ணியாச்சு. வளர்ந்ததுக்கப்புறமா எவ்வளோ பூக்கள் பூக்குதுன்றது நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த பூக்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகணும்னா இந்த பூவை வந்து பழைய பூக்கள்லாம் வந்து க கட் பண்ணி எடுத்துடணுங்க. தேவையில்லாத பூக்களும் அந்த சின்ன சின்ன க இதுவாக ட்ரை ஆன லீவ்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து போய் நிழலில் வச்சுட்டோம்னா சீக்கிரமாக உங்கள் அந்த செடி வந்து க்ரோத் வந்துடும். இந்த மாதிரி ஒரு சாயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம காசு கொடுத்து எதுவுமே வெளியில் வாங்க வேணாம். கிச்சன் கம்போஸ்ட்டு மண் மட்டும் தான். மண் வந்து கூட நம்ம க இந்த க கிச்சன் கம்போஸ்ட் நிறைய சேர்த்து சேர்த்து வச்சுன்னா அதுவே மண் தான். மண் காசு கொடுத்தே வாங்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இது ஜான்வரி டுவெல்த் வந்து நான் வந்து நான் பாட்டிங் பண்ணேன். ஜான்வரி சிக்ஸ்டீன்த்துக்கெல்லாம் வந்து துளிர் விட்டுடுது. நிறைய துளிர் விட்டுடுச்சு பாருங்கள். இப்போ இது ஏற்கனவே துளிர் இருந்தது வந்து இப்போ வந்து பட்ஸாக வந்திருக்கு. அதுலேருந்து பட்ஸ்க்கு வந்திருக்கு. இது கொடி ரோஸ், அது பிங்க் கலரு. இது வந்து அந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ் சொன்னேன் இல்லையா, அதில் நிறைய துளிர்கள் வந்திருக்குங்க. இந்த மாதிரி இது ஒரு உதிரியான நல்ல ஒரு சாயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா எல்லா செடிகளுமே இந்த ரோஜா செடி மட்டும் இல்லைங்க. இது பாருங்கள், இந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ்லேயும் ஒரு சின்ன பட்டு வந்து ஆரம்பிச்சிருச்சு. நீங்களும் என்ன மாதிரியான இந்த செடிக்கு வந்து சாயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைய செடிகள் வந்து வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.